Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம தூக்கி போட வச்சுருக்க இல்லைனா வேஸ்ட்டாக வீட்டில் கிடக்கிற ரப்பர் பேண்டை வச்சு வீட்டுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாகிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த ரப்பர் பேண்டை வச்சு 23 வகையான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நம்ம கண்ணாடி கிளாஸ்லாம் வந்து என்ன பண்ணுவோம்? ஸோ ஒரு சில டைமில் வந்து ஸ்பேஸ் இடம் சேவ் ஆகணுன்றதுக்காக ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி அடுக்கி வைப்போம். ஒரு சில டைமில் வந்து நம்ம இப்போ நான் தான் இந்த கண்ணாடி கிளாஸ்லாம் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்ணாடி கிளாஸ் ஒன்றோடு ஒன்று அப்படியே ஒட்டிக்கும். அதாவது டைட்டாக எடுக்கவே வராது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா நம்ம எப்போல்லாம் எடுக்கிறோமோ அந்த சமயத்தில் வந்து கண்ணாடி கிளாஸ் ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, பவுலில் கொஞ்சமாக வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு கூட இந்த ரப்பர் பேண்டை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா இந்த ரப்பர் பேண்டில் கொஞ்ச நாள் ஆனதுமே ஒரு மாதிரி பிசு பிசுப்புன்னு ஆயிரும். ஸோ அதுக்காக நான் வந்து அரிசி மாவோட மிக்ஸ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளாஸை ஒன்றுக்கு மேலே ஒன்று எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு எப்போ வேணுமோ அந்த சமயத்தில் எடுத்தால் கூடி ஈஸியாக வந்துடும். இந்த கிளாஸஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 2, நம்ம பசங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற லஞ்ச் பாக்ஸ் ஆகட்டும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஆகட்டும் ஒரு சில டைம் வந்து மூடியெல்லாம் ரொம்ப லூஸாக இருக்கும். ஸோ அதுக்குன்னு அப்பப்போ நம்மளால் வந்து இதை ஒவ்வொரு முறையும் வந்து வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நீங்கள் ரப்பர் பேண்டு போட்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள், கீழே கொட்டாது. நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து பாக்ஸ் வாங்குகிற அவசியமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 3, நம்ம வீட்டில் இந்த மாதிரி வந்து ஹேண்ட் வாஷ்லாம் இருக்கும். ஸோ நம்ம வாஷ்ரூமில் இருக்கும்போது பசங்க அப்பப்போ வந்து விளையாட்டுத்தனமாக வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஹேண்ட் வாஷ்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு வர்றது ஒரே வாரத்தில் காலி பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி காலியாகாமல் இருக்க நீங்கள் மேலே இந்த ப்ரெஸ் பண்ணுற இடத்த எடுத்துகிட்டு ரப்பர் பேண்டை போட்டு அதுக்கு ப்ரெஸ் பண்ணுற இடத்த நீங்கள் ஃபிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி புஷ் பண்ணி பாருங்கள். கம்மியாக வரும், எப்பவும் வரதை விட கம்மியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கிட்ட கூடி வரும். டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி 2 ஸ்பூன் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 2 ஸ்பூனை நம்ம இடுக்கியாக தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இந்த எடுக்கிற பகுதியில் இங்கே இடத்துல நீங்கள் ரப்பர் பேண்டை போட்டுட்டு இப்போ இதை வந்து இந்த ஸ்பூனை நீங்கள் ஒரு இடுக்கியாகவும் யூஸ் பண்ணலாம். டிப் நம்பர் 5, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கேனா ட்ராவல் பண்ணுறோம், எங்கேனா எடுத்து வைக்கிறோம்னாலும் இந்த மாதிரி மருந்து பாட்டிலாம் வந்து அதாவது ஓப்பன் பண்ணுற பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கும், கீழே கொட்டிடும் சம்டைமு. ஸோ அந்த மாதிரி கொட்டாமல் இருக்கணும்னா இந்த மருந்து பாட்டில் போட்டு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிங்கன்னா கீழேயே விழுகாது, நல்லா டைட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம மளிகை சாமான் பொருள் இந்த மாதிரி டப்பாலையும் வரும். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. ஒரு சில டைமில் வந்து ஓப்பனில் இருக்கனால கீழேயும் கொட்டிடும். இந்த மாதிரி ரெண்டு சைடு நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்கன்னா கீழே கொட்டாது, சேஃபாகவும் இருக்கும்.
இதே போல் நம்ம கவரில் வாங்கக்கூடிய மளிகை சாமான் பொருளுமே ஆகட்டும், இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரப்பர் பேண்டை போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக கீழேயும் விழுகாது. ஒரு சில டைமில் இந்த மாதிரி லாங்கான கவருமே இருக்கும். அதுவுமே மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்கனாவும் நல்லா சேஃபாக இருக்கும். இடமும் வந்து ஸ்பேஸுமே வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 7, இந்த மாதிரி ஆயில் பாட்டில்லாம் வந்து ஆயிலெலாம் வந்து கீழே வடிஞ்சு விழுந்துடும். ஸோ நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப்லாம் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க இந்த மாதிரி மேலே டிஷ்யூ பேப்பரை ரோல் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்டை போட்டு வச்சிட்டிங்கன்னா ஆயில் வந்து வடிஞ்சாலுமே அந்த டிஷ்யூ பேப்பர் மேலேயே வந்து படும். கீழே எங்கே கவுண்டர் டாப் மேலேயும் கிச்சன்லேயுமே வந்து ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் friends.
Tip number 8.
இந்த மாதிரி நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்காக ஒரு ஸ்டிக் இருக்கும். இது வந்து ஒரு சிலருக்கு வந்து எடுத்து சாப்பிட தெரியாது. நாங்களே வந்து யூஸ் பண்ணது கூட கிடையாது. இது வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்தது. ஸோ இதை வந்து எடுத்து சாப்பிட தெரியாதவங்களுக்கு ஈஸியாக எடுத்து சாப்பிட்ணும். இந்த மாதிரி முனைப்பகுதியில் வந்து ரப்பர் பேண்டை போட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நூடுல்ஸ் அழகாக வரும். இப்போ இந்த ரப்பர் பேண்டை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக வரும். ஸ்டார்டிங் வந்து பிகினர்லாம் வந்து சாப்பிட தெரியாதவங்க இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சு அழகாக நம்ம நூடுல்ஸ் எடுத்து சாப்பிட்லாம். டிப் நம்பர் 9, பசங்களோட பென்சில், ஸ்கெட்சு இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி கலைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம என்னதான் பாக்ஸில் வச்சாலுமே வந்து தேடுற பொருள் கரெக்டாக எடுக்கிற மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக நம்மளுக்கு என்னென்ன பொருள் தனித்தனியாக தேவைப்படுதோ அதெல்லாமே வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா வேணும் போது நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கலாம், தேட வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம எடுத்து வைக்கிற இடமே பார்த்திங்கன்னா நல்லா நீட்னஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 10 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெண்டு ஹேங்கரை காட்டுறேன் பாருங்கள். இந்த க்ரீன் கலர் ஹேங்கரில் வந்து துணி மாட்டலாம். ஏன்னா வந்து ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறனால நம்ம துணி மாட்டி வச்சாலும் அங்கங்கே மூவ் ஆகாது. ஸோ இந்த ஹேங்கர் பாருங்கள், இதில் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி இல்லாத ஹேங்கரில் வந்து ரெண்டு சைடுமே வந்து ரப்பர் பேண்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து டிஷர்ட்டு, ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சு பாருங்கள். கரெக்டாக நீட்டாக இருக்கும், கீழேயும் விழுகாது. டிப் நம்பர் 11 ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சல்வார் ஷால் ஆகட்டும் பர்தா ஷால் ஆகட்டும் இந்த மாதிரி வைக்கும்போது அங்கங்கே கலைஞ்ச மாதிரி இருக்கும், அப்பப்போ தேடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தேடாமல் நல்லா நீட்னஸ்ஸாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஷாலை வந்து நல்லா ரோல் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சிருங்க. இடமுமே வந்து நம்மளுக்கு ஸ்பேஸுமே சேவ் ஆகும். அதே சமயத்தில் டக்குன்னு வந்து நம்ம எடுக்கும்போது விருப்பப்பட்ட ஷாலை நம்ம டக்குன்னு எடுத்துடலாம், தேட வேண்டிய அவசியம் இருக்காது. டிப் நம்பர் 12 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பசங்க வந்து இந்த மாதிரி பென்சிலை யூஸ் பண்ணிட்டு ரொம்ப குட்டியாச்சுன்னா எழுத முடியாது, எனக்கு வேணாம் புது பென்சில் தான் வேணும்னுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து பசங்களால் இந்த குட்டி பென்சிலால் எழுதவும் முடியாது. இந்த குட்டி பென்சிலை தூக்கி போடாமல் எப்படி எழுத வைக்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம தூக்கி போட்டு வச்சுருக்க ஸ்கெட்ச் ஆகட்டும் இல்லை வந்து பென்சில் ஆகட்டும், இந்த ரெண்டு பென்சிலுமே அட்டாச் பண்ணிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டு நீங்கள் இதுக்கப்புறம் எழுதுனீங்கன்னா அழகாக வந்து அவங்களுக்கு எழுதவும் வாட்டப்படும். டிப் நம்பர் 13 ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில பென்சிலில் பார்த்தீங்கன்னா எரேசர் இருக்காது. அதாவது அந்த பென்சிலோட எட்ஜஸில் பார்த்தீங்கன்னா எரேசர் இருக்காது. சம்டைம் வந்து எரேசருமே இல்லை, அர்ஜென்ட்டில் நம்மளுக்கு எரேசர் வேணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ரப்பர் பேண்டை இந்த பென்சிலோட ஒரு முனைப்பகுதியில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கலைச்சி பாருங்கள், சூப்பராக கலைஞ்சிரும். நம்ம எரேசரில் எப்படி கலைக்கிறோமோ அதே மாதிரி கலைஞ்சிரும். இப்போ நான் கலைச்சி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக எரேஸ் ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப் நம்பர் 14 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி க்ரையான்ஸ்லலாம் வந்து மேலே வந்து ஒரு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க ரோல் ஆகி. அது எதுக்குன்னா நம்ம பசங்க வந்து பிடிச்சி அந்த வரையும் போது வலுவழுப்பாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான். ஒரு சில டைமில் குட்டி பசங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை பிச்சு போட்டுருவாங்க. ஸோ வரையும் போது கரெக்டாக க்ரிப்பாகவும் இருக்காது. அந்த மாதிரி க்ரிப்பாக இருக்கணும்னா இந்த க்ரையான்ஸில் இந்த ரப்பர் பேண்டை இந்த இடத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்கக்கிட்ட நீங்கள் கலர் அடிக்க கொடுத்தீங்கன்னா கரெக்டாக க்ரிப்பாகவும் இருக்கும், அழகாக அவங்க கலர் பண்ணி எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. டிப் நம்பர் 15 ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில வந்து டப்பாவோட மூடி வந்து திறக்க வராது, மேலே வந்து இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்கும், வலுவழுப்பாக இருக்கும். ஸோ இதே போல் தான் நெயில் பாலிஷ் மூடியுமே சரி திறக்க வராது. ஸோ அந்த மாதிரி திறக்க வராத மூடிங்களில் இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பாருங்கள், சூப்பராக வந்து ஈஸியாக வந்து திறக்க வரும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் திறக்கும்போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு நம்ம திறக்கிறனால அந்த வழுவழுப்பாக இருக்கிறனால தான் நம்மளால் சம்டைம் வந்து திறக்க வராது. ஸோ இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு நீங்கள் திறந்து பாருங்கள், ஈஸியாக திறக்க வரும். டிப் நம்பர் 16 ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம மளிகை சாமான் போட்டு வச்சுருக்க டப்பா ஆகட்டும் இல்லை வந்து நார்மல் எந்த டப்பா ஆகட்டும் ஒரு சில டைமில் வந்து லூஸ் ஆயிரும். ஸோ நம்ம என்ன தான் மூடி வச்சாலும் காற்று போயிடும். ஸோ அந்த மாதிரி காற்று போகாமல் இருக்க லூஸாக இருக்கிற டப்பா மூடிங்கெல்லாம் வந்து டைட்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை நம்ம மூடுற பகுதியில் இந்த லாஸ்ட் எட்ஜஸில் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் 17 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பவுலில் இந்த மாதிரி ஒரு சில டைமில் பசங்களுக்கு சூப்பு, அதுக்கப்புறம் நம்மளே வந்து இந்த மாதிரி பவுலில் ஸ்பூன் போட்டு எதனா வைப்போம், இந்த மாதிரி வழுக்கி வழுக்கி கீழே உள்ளே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி உள்ளே விழுகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்பூனோட முனைப்பகுதியில் வந்து நம்ம ரப்பர் பேண்டை போட்டு அதுக்கப்புறம் இந்த பவுலில் வச்சு பாருங்கள், உள்ளே விழுகாது, கரெக்டாக அந்த ஸ்பூன் வந்து அந்த பவுலுக்குள்ளேயே நிற்கும். இப்போ அந்த ஸ்பூனோட எட்ஜஸில் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுட்டேன். இப்போ நான் பவுலில் வச்சு காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ கரெக்டாக அந்த இடத்துலையே நிற்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 18 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பசங்களுக்கு இந்த மாதிரி புக்ஸ்லாம் வந்து படிக்கிற புக்ஸ் கொடுக்கும்போது ஒரு சில டைமில் காற்றடிக்கும் போது பறந்துடும். ஸோ ஒவ்வொரு பேஜுமே வந்து பறக்கும்போது எந்த பேஜ் படிச்சேன்னே தெரியாது, மூவ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி மூவ் ஆகாமல் இருக்க நம்ம படிக்கிற அந்த பேஜில் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு கொடுத்துருங்க. நம்ம காற்றடிக்கும் போது மூவ் ஆகாது, நல்லா கரெக்டாக க்ரிப்பாக அந்த இடத்துலையே நிற்கும். இதே போல் தான் ஒரு சில டைமில் வந்து நம்ம எழுத கொடுக்கும்போது நோட்டுமே சரி காற்றுல பறந்துடும். ஸோ அந்த மாதிரி பறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சைடு வந்து ரப்பர் பேண்ட் போட்டு கொடுத்துருங்க. அதே போல் நம்ம எதுனா வந்து டைரியோ எதுனா வந்து எழுதுகிற நோட்டாக இருக்கட்டும், ஒரு சில டைமில் திருப்ப வராது. இந்த மாதிரி விரலோட ஒரு முனைப்பகுதியில் வந்து ரப்பர் பேண்டை போட்டு நீங்கள் திருப்பி பாருங்கள், ஈஸியாக திருப்ப வரும் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 19 ஃப்ரெண்ட்ஸ், சின்னவங்க பெரியவங்க ஜீனு. ஸோ இந்த மாதிரி ஜிப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணவே வராது, அப்படியே ஸ்டக்காகி அங்கேயே நின்றும். ஸோ இந்த மாதிரி ஜிப்பு வந்து ஸ்டக் ஆகாமல் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகி வரணும்னா ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த ஜிப்போட ஹோல்ஸில் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு லாக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த மாதிரி லாக் பண்ணி எடுத்துருங்க.
லாக் பண்ணதுக்கப்புறம் மேலே நம்ம லாக் பண்ணுவோம்ல, அந்த இதுலேயுமே வந்து நம்ம இப்போ அதை லாக் பண்ண போகிறோம். இந்த ரப்பர் பேண்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால நான் வந்து முடிச்சு போட்டுக்கிறேன். இப்போ மேலே அந்த லாக்கில் நம்ம அந்த ரப்பரை போட்டு விட்டுற வேண்டியது தான். இப்போ பாருங்கள், ஜிப்பு மூவே ஆகாது. அதே மாதிரி மேலே உள்ள லாக்குமே சரி, அந்த ஹோல்ஸ் பகுதி வந்து பெருசாக இருந்துச்சுன்னா அப்பப்போ வந்து லூஸ் ஆகி ஓப்பன் ஆகி வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி மேலேயுமே வந்து ரப்பர் பேண்ட் போட்டு லாக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட ஜீன் வந்து சூப்பராக டைட்டாக நிற்கும், ஓப்பன் ஆகாமல். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 20 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரிமோட்லாம் இருக்கும், பெரியவங்களாட்டும் சின்னவங்களாட்டும் நம்மளே வந்து ஒரு சில டைமில் வந்து கை தவறி கீழே விழுந்துடும். பசங்களுமே சரி விளையாட்டாக வந்து தூக்கி போட்டுருவாங்க. ரெண்டாக வந்து அந்த ரிமோட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஓப்பன் ஆகாமல் இருக்குது இந்த மாதிரி ரெண்டு சைடுமே ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுடுங்க. அதே போல் அந்த ரிமோட்டோட ஒரு சைடு நம்ம அப்போ வந்து பேட்ரி கழட்டி போடுறனால என்ன ஆகும்னா லூஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிங்கன்னா வந்து டைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 21 ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம் ஒயர் ஆகட்டும், ஸோ நம்ம சார்ஜரோட ஒயர்லாம் பாருங்கள், முனைப்பகுதியில் வந்து சீக்கிரமாக வந்து ஒயர் விட்டுரும். ஸோ அந்த மாதிரி விடாமல் லாங் லைஃப் வேணும்னா இந்த மாதிரி அந்த ஒயரோட ஒரு பகுதியில் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. முனைப்பகுதியில் இந்த மாதிரி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 22 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அயன் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒயர் வந்து நம்ம என்னதான் சுற்றி வச்சாலும் அப்பப்போ கலண்டுரும். ஸோ அந்த மாதிரி கலண்டாமல் கரெக்டாக ஒரே இடத்துல இருக்கணும். இந்த மாதிரி அயன் பாக்ஸோட சென்டரில் வந்து ரப்பர் பேண்டை போட்டு நம்ம இதுக்கப்புறம் இந்த ஒயரை ரோல் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக லாக் ஆன மாதிரி இருக்கும், வெளியும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 23 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற இந்த ரப்பர் பேண்டுக்கு ஒரு டிப்ஸ் பார்க்காம இருப்போமா? ஸோ அதுக்கு ஒரு டிப்ஸ் பார்த்துடலாம். ஒரு சில டைமில் நம்ம அதிகமாக ரப்பர் பேண்ட் வாங்கி வச்சுட்டோமோ, இல்லை நம்மள்கிட்ட அதிகமாக ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக பவுட்ரு வந்து கொட்டிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். ரப்பர் பேண்ட் வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். ஏன்னா ரப்பர் பேண்டை கொஞ்ச நாள் ஆயிடுச்சுனாவே ஒரு மாதிரி பிசு பிசுப்பு ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பவுட்ரு கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம ரப்பர் பேண்டு வேணும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரப்பர் பேண்டை வச்சு 23 வகையான டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி எதுனா ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.